ஓர் குட்டி கிராமத்தில் அனு என்ற சிறுமி தனது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளது கவனத்தை கவர்ந்தது அந்த காட்டின் எல்லையில் உள்ள ஒரு பழைய அரண்மனை. அனுவும் பிரியாவும் அந்த மர்ம அரண்மனைக்கு அருகே சென்றனர். கதவு மெதுவாக திறந்தது. வெள்ளியொளி உள்ளே புகுந்தது. உள்ளே நுழைந்ததும் சுவர்களில் ஒளியும் நிழல்களும் நடக்கத் தொடங்கின. சற்றே குமிழும் சிரிப்பு கேட்டது. ஒரு நல்ல சாயல் அவைகளை பார்க்கும்போதெல்லாம் மறைநிலையாக இருந்தது. சாயல் கைகளை அசைத்து ஒரு மறைக்கப்பட்ட பெட்டியை காட்டியது. அதில் பழைய பொம்மைகள், புத்தகங்கள் இருந்தன. அனுவும் ராஜுவும் அந்த பொம்மைகள், புத்தகங்களை கிராமத்திற்கு கொண்டு வந்தனர். எல்லோரும் மகிழ்ச்சியடைந்தனர். அந்த மர்ம அரண்மனை ஒளியில் கலைந்து போனது. கடைசியில் சில மர்மங்கள் நம் பயத்தை குறைக்கும், நமக்கு நல்லதை செய்ய உதவும்.